ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்கு கிருபையில நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புறேன். எங்கள் அப்பாவோட வேலை மாற்ற விஷயமா நாங்கள் வந்து வேறு வேறு மொழி பேசுகிற தேசத்துக்கு நாங்கள் போயிருந்தோம், இடமாற்றம் செஞ்சுருந்தோம். அங்கே வந்து எங்களோட அந்த வீட்டில் வந்து எங்களோட ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே வாக்கிங் டிஸ்டன்ஸில் சர்ச் இருக்கான்னு நாங்கள் பார்ப்போம். அந்தந்த தேசத்தில் நடக்கிற கன்வென்ஷன் ப்ரேயருக்கும் நாங்கள் போயிருக்கோம். சென்னையில் நடக்கிற கன்வென்ஷன் ப்ரேயருக்கும் நாங்கள் போயிருக்கோம். அதுவும் இல்லாமல் சென்னையில் இருக்கிற எல்லா சர்ச்சுக்கும் நாங்கள் போயிருக்கோம். ப்ரோக்ராம்ஸ், டிவி தொலைக்காட்சியில் ப்ரோக்ராம்ஸையும் பார்த்துருக்கோம். இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ப்ராப்ளம் தான், சேம் ப்ராப்ளம். இதில் எல்லாத்துலேயுமே ஒரே ப்ராப்ளம் தான், சேம் ப்ராப்ளம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் பார்க்கலாம். நம்மளோட புறஜாதி மக்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற கடவுள் பக்தி வேற யாருக்கிட்டையுமே பார்க்க முடியாது. அவங்க குளிர்காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும், பள்ளம் மேடு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. காலில் செப்பல் கூட இல்லாமல் எவ்வளோ தூரம் வேணால் நடந்து போவாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற பக்தி யாருக்கிட்டையுமே பார்க்க முடியும். அவங்களுக்கு ஒரு பொருத்தனர் வந்தால் அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை பண்ணாமல் விடவே மாட்டாங்க. பைபிளில் மோசேன்றவர் அவரோட மாமனார் எத்திரோவுடைய ஆடுகளை யோரேபுன்ற இடத்துல மேய்ச்சிட்டு இருந்தார். அப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு முச்செடி பற்றி எரியதை பார்த்தாரு. ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எப்படின்னா, மோசே அதை பார்க்கும்போது அது வந்து வித்தியாசமாக இருந்தது. எப்படி அப்படின்னா, அதோட இலையும் கருகலை, செடியும் கருகலை. எப்படிடா இது, கிளைகள் வெந்தும் போகலை, எதுவுமே ஆகலை. அப்போ வந்து மோசே வந்து என்னடா இதுன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்க, பச்சை முட்செடி பற்றி எரியறத மோசே பார்த்த உடனே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தாரு. அப்போ வந்து அதில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, கர்த்தருடைய தூதனானவர் அங்கே தரிசனமாகினாரு. ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்ன அப்படின்னா, மோசே மோசே, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன்னோட பாதரட்சைகளை கழட்டி போடுன்னு சத்தம் கேட்டுச்சு. பாதரட்சைகளை கழட்டி போடுன்னு அந்த சத்தம் சொல்ல உடனே மோசே வந்து அவரோட பாதரட்சைகளை கழட்டி தூரமாக போட்டார். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வேதத்துலேயுமே சொல்லுது, எங்கே ஏசப்பா சொல்கிறாரு, எங்கே என்னோட நாமத்தினால 1-2 பேர் கூடுறீங்களோ அங்கே நான் இருப்பேன்னு சொல்கிறாரு. அப்போது நம்ம எங்கெல்லாம் 1-2 பேராக கூடுறோம்? சர்ச்சில், ஆலயத்தில், கன்வென்ஷன் ப்ரேயரில், வீட்டில் ப்ரே பண்ணுறோம்ல, அப்போ கூட கூடுறோம்.
அப்போ நம்ம வந்து நம்மளோட வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். ஆலயத்தில் சர்ச்சில் வந்து அனிமல்ஸ் வேஸ்ட்டு, குப்பை அப்படின்றது இல்லாமல் பார்த்து பரிசுத்தம் உள்ளவர். நம்மளையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம ஆலயத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும், நம்ம ஆலயம் உள்ளேயும் வெளியும் சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹாய், என் பேர் எப்சிபா. இந்த சேனல் பேர் jesus media Deepa. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் போடுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள். Bye bye.